T N P S C group four twenty twenty ஃபைவ்ல கேட்டால் இந்த சம்ம பாருங்க. இரண்டு முறையான பகடைகள் உருட்டப்படும் பொழுது முக மதிப்புகளின் பெருக்கல் பலன் நாலு அல்லது முக மதிப்புகளின் வித்தியாசம் ஐந்து ஆக இருக்க நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மொத்தம் முப்பத்தி ஆறு வாய்ப்புகள் வரும் ரெண்டு பகடைகள் உருட்டப்படுறதுனால. முக மதிப்புகளின் பெருக்கல் பலன் நாலு வரதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ரெண்டு நாலு வருமா? ஒரு நாள் நாலு வரும். அதே போல் நாலு ஒன்று நாலு வரும். நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க? முக மதிப்புகளின் வித்தியாசம் ஐந்தாக இருக்க நிகழ்தகவு. வித்தியாசம் ஐந்தாக இருக்கணும் அப்படின்னா one comma six, six comma one, இது மட்டும்தான் பாசிபிள். மொத்தம் எத்தனை வாய்ப்புகள் இருக்கப்ப? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து. எத்தனையில்? முப்பத்தி ஆறில். So five by thirty six தான் இந்த கொஷனுக்கான ஆன்சர். ரெண்டு, அஞ்சு, எக்ஸ், இருபது ஆகிய எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமமாக இருப்பின் எக்ஸின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா two is to five double is to x is to twenty. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? இதுதான் கொஷின் கேட்குறாங்க. Two by five is equal to x by twenty, x is equal to two by five into twenty. Cancel பண்ணோம் அப்படின்னா four into two eight. Answer option C eight.